நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறது, அதாவது பொல்லாத பாவம் செய்ய தூண்டுகிற, ஒழுக்கம் தவறி நடக்க செய்ய வைக்கிற பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்தில் உண்டு. அவைகள் மனிதனிடம் பேசி, அதாவது பொல்லாத மனிதர்களால் நமக்கு தீமை வரும். அவர்கள் நம்மை பாவம் செய்ய வைப்பார்கள். அப்படி அவர்கள் அதை செய்ய தூண்டும் பொழுது அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளில் கவனமாயிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நாம் அப்படிப்பட்ட பாவத்திற்கு தப்பித்துக் கொள்வோம். அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகும் என்று இந்த செய்தியில் நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு வழி நடத்துகிறார். நம்மை நல்ல வழியில், இது பாவம், இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று ஒழுக்கம் இல்லாதவர்களை விட்டு நம்மை விலக்கி கொண்டு வரும் பொழுது, நாம் அதற்கு செவி கொடுத்து விலகும் போது நாம் நன்மையை பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்தில் இருந்து, பாவத்தில் மாட்டிக்கொள்ளாதபடிக்கும், அதில் இருந்தால் அதிலிருந்து தப்பித்து வரும்படிக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்க வேண்டும். இதுதான் முதல். அதாவது பொல்லாத ஆவிகள் பொல்லாத மனிதர்களை பிடித்து கொண்டு அவர்கள் மூலமாய் நம்மை பாவம் செய்ய, பாவத்தில் தள்ள முயற்சிக்கும். அப்படி இருக்கும் பொழுது பரிசுத்தமான தம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மூலமாய் செயல்படுவார். பரிசுத்தத்திற்கு நேராக நம்மை வழி நடத்துவார். அப்பொழுது அதற்கு செவி கொடுக்கும் பொழுது நாம் ஆபத்திலிருந்து, பாவத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கு கர்த்தர் தரும் ஆலோசனை என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். பாவமான மனிதர்கள் பாவத்திற்கு நம்மை திசை திருப்ப நினைக்கும் போது, அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அதை தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் சில காரியங்களை நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஞானமாய் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பாவத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்களுடைய வீட்டின் கிட்டே சேராதே. அவர்கள் இருக்கும் இடத்தில், அவர்கள் வீட்டில், அவர்கள் அருகில் நாம் சேரக்கூடாது. அவர்களை விட்டு முதலில் விலக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை விட்டு நாம் விலகி செல்வது என்பது நமக்கு பாதுகாப்பு. அப்படிப்பட்டவர்களோடு நாம் பேசிக்கொண்டு பதில் சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி இல்லை இப்படி இல்லை என்று அவர்களை வந்து சமாதானப்படுத்த முயற்சிக்க செய்யக்கூடாது. அவர்கள் நல்லவர்கள் போல நடித்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை நம்பக்கூடாது. அவர்களை விட்டு விலகுவதே முதல் புத்திசாலித்தனமான ஞானமான செயல். வேதம் சொல்லுகிறது.
நம்முடைய வழியை அப்படிப்பட்டவ மனிதர்களுக்கு தூரப்படுத்த வேண்டும். அவர்கள் வழியில் செல்லக்கூடாது, அவர்கள் வீட்டின் கிட்டே போகக்கூடாது, தூரமாய் விலகி செல்ல வேண்டும். இந்த இரண்டு ஆலோசனைகளையும் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது கர்த்தர் நமக்கு தரும் ஆலோசனை, பொல்லாத பாவம் செய்ய தூண்டுகிற, ஒழுக்கம் தவறி நடக்க வைக்கிற நினைக்கிற மனிதர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்கள் நம்மை பேசி அவர்கள் வழியில் நம்மை இழுக்க நினைத்தால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். முதல் காரியம், அவர்களை பேசி சமாதானப்படுத்தி அவர்கள் கோபித்துக் கொள்வார்களே என்று நினைக்க கூடாது. அப்படிப்பட்டவர்கள் நம்மேல் கோபித்துக் கொண்டால் மிகவும் நல்லது, திரும்பி பார்க்க மாட்டார்கள், அது நமக்கு நன்மையாயிருக்கும். அவர்கள் முகத்தை முறித்து அவர்களை வெட்டி விட்டு அவர்களுடன் பேச்சை நிறுத்தி உன் வழியை பார்த்துக்கொள் என்று கடிந்து கொண்டு விரட்டி அனுப்புவதே நமக்கு நல்லது. நாம் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறோம், அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற பயம் வேண்டும். இப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களை நிமித்தம் நாம் பாவம் செய்து அதனால் கர்த்தருக்கு கோபம் வந்து அவருடைய நியாய தீர்ப்பை நாம் சுமந்து நாம் நோயிலும் பாடுகளிலும் விழ வேண்டி வரும். இப்படிப்பட்ட நிலை நமக்கு வேண்டாம் என்றால் பொல்லாத மனிதர்கள் நம்மை வலைவிரிக்கை நம்மிடத்தில் வரும் பொழுது அவர்களை முகத்தை முறித்து அவர்கள் அவர்களை விரட்டி விடுவது, கண்டித்து விரட்டுவது, கோபமாய் பேசி விரட்டுவதே நமக்கு பாதுகாப்பு. அப்படி செய்வதில் தவறே இல்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட மனிதர்கள் பொல்லாத ஆவிகளால் செயல்படுகிறவர்கள். அவர்களை கடிந்து கொண்டால்தான் போவார்கள். அன்பாக கனிவாக சொல்லியெல்லாம் விரட்ட முடியாது. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். அவர்களிடத்தில் கோபமாய் கடிந்து கொள்வதே நலம் பயக்கும். அப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களின் வாசலை கிட்டி போகக்கூடாது. அவர்கள் வாசலில் கூட நாம் கிட்டே செல்லக்கூடாது என்று சொல்லப்படு, அவர்கள் வீட்டின் அருகில் செல்லக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி சென்றால் என்ன ஆகும்? நாம் அவர்களை எப்படி கோபித்துக் கொள்வது? அவர்களிடம் எப்படி கடினமாய் பேசுவது? அவர்கள் இப்படிப்பட்டவர்களாயிற்றே, அப்படிப்பட்டவர்களாயிற்றே, எனக்கு இந்த உதவி செய்திருக்கிறார்களே, அந்த உதவி செய்திருக்கிறார்களே, இப்பொழுதுதானே பாவம் செய்ய சொல்லுகிறார்கள், அவர்களை எப்படி நான் கோபித்துக் கொள்வது என்றெல்லாம் தயங்கக்கூடாது. அப்படி தயங்கி அவர்கள் பேச்சிற்கு இடம் கொடுத்து அவர்கள் வீட்டின் அருகே சென்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் நிமித்தம் நமக்கு வரும் துன்பம் என்ன என்றால், நம்முடைய மேன்மையை நாம் இழக்க நேரிடும். நம்முடைய மேன்மையை அந்நியருக்கு நாம் கொடுக்க நேரிடும். நமக்கு இருக்கிற நல்ல பெயர் போய்விடும், கெட்டு போகும். நாம் கெட்ட பெயரை சுமக்க வேண்டி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நற்பெயரை நாம் இழந்து விடுவோம், அது மற்றவர்களுக்கு போய்விடும். நாம் இழந்து போகும் நிலை வரும், கெட்ட பெயர் வந்து சேரும் என்று பொருள். அது மட்டுமல்ல, நம்முடைய ஆயுசு நாட்களையும் நாம் இழந்து விடுவோம். அவர்கள் வீட்டின் வாசல் கிட்டே போனால் கூட அவர்கள் நம்மை வலைவிரித்து பிடித்து விடுவார்கள். அதனால் நம் ஆயுள் நாட்களை நாம் இழக்க நேரிடும். அது மட்டுமல்ல, நம்முடைய நற்பெயரும் போய்விடும். சீக்கிரத்தில் மரணமடையும் நிலை வரும். பாவத்தின் விளைவு மரணம். அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்துவிடும். அதனால் அப்படிப்பட்டவர்களுடைய அருகே நாம் செல்லக்கூடாது. அவர்களை விட்டு விலகுவதே புத்திசாலித்தனம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நாம் மீறி சென்றால் நம்முடைய ஆயுசு நாட்களை கொடூரருக்கு கொடுத்து விடுவோமா? அப்படியானால் தீயவர்கள் பலத்து பெருத்து போவார்கள், அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். அப்படி என்றால் நம் பெரும் பாக்கியத்தை நாம் இழந்து விடுவோம், நம் வாழ்நாள் குறுகிவிடும், சீக்கிரம் மரணம் அடைந்து விடுவோம் என்று பொருள். வேசித்தன ஆவிக்கு இடம் கொடுப்பவர்கள் அவர்கள் ஆயுசை குறைத்துக் கொள்கிறார்கள். நாம் இதுவரை சேர்த்து வைத்து சம்பாதித்த செல்வம் எல்லாம் அது அடுத்தவருக்கு போய் சேர்ந்து விடும். அதை அந்நியர்கள் அனுபவித்து திருப்தி அடைவார்களாம். அந்நியருக்கு போய் சேர்ந்து விடும். பொல்லாத வேசித்தன பாவத்திற்கு நாம் நம் வாழ்க்கையில் அல்லது நம்முடைய குடும்பத்தில் இடம் கொடுத்தால், நம் குடும்பத்தில் ஒருவர் அப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. அதை உடனே தடுத்து நிறுத்தி அவர்களை கண்டித்து வழி நடத்த வேண்டும். அப்படி வரவில்லை என்றால், நாம் அப்படிப்பட்ட பாவத்தை நம் இடத்தில் வைத்திருந்தால் நம்முடைய செல்வம் பிறரை போய் சேரும், அவர்கள் திருப்தியாய் அனுபவிப்பார்கள். நம்முடைய செல்வம் நம்மை விட்டு போய்விடும். இது முதல் காரியம். இப்படியும் நடக்கும். நம் உழைப்பின் பலன் பிறருக்கு போய் சேர்ந்துவிடும். நாம் கடினமாய் உழைத்து சம்பாதித்து வைத்த பொருள்கள், பணம் போன்ற காரியங்கள் எல்லாம், சொத்துகள் எல்லாம் மற்றவரை போய் சேர்ந்துவிடும். வேசித்தன ஆவிக்கு இடம் கொடுக்க கூடாது. பொல்லாத மனிதர்கள் நம் வாழ்க்கையில் அவர்களுக்கு இடம் கொடுத்ததினால் அவர்கள் வந்தார்களானால் அது நம்முடைய செல்வத்தை அழித்துவிடும், நம் ஆயுசை குறைத்து விடும், இப்படி நம்மளுடைய பெயரை கெடுத்து விடும், எல்லாவித நன்மைகளையும் இழக்க நேரிடும். அதை புரிந்து கொள்வோம். இப்படி நாம் செய்யாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுத்து கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடுத்தால், பொல்லாத ஒழுக்கம் தவறிய வாழ்க்கை வாழ்ந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நேரிடும்? முடிவில் நம் மாம்சமும் நம்முடைய சரீரமும் உருவழியும். நம் சரீரத்தில் பயங்கரமான வியாதிகள், மரணம் அடைவது மிகவும் துக்கமாயிருக்கும். மரண போராட்டம் மிகப்பெரிய போராட்டம் உண்டாகும். மரண படுக்கையில் நீண்ட நாட்கள் இருப்பது, மிகவும் துன்பப்படுவது, ஆஹ் அவர் சரீரம் முழுவதும் அழுகி போகும் நிலைக்கு வருவது, இப்படிப்பட்ட நினைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு மிக கொடுமையான நிலைகள் பலருக்கு ஏற்படுவதுண்டு.
இப்படியெல்லாம் ஏற்படுவதுண்டு. இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கும் பொழுது, அப்படியெல்லாம் வரும் பொழுது நம்முடைய மனம் நினைக்கும், ஐயோ நான் போதகத்தை வெறுத்தேனே, என் போதகர் எனக்கு இதை சொன்னாரே, இப்படி செய்யாதே, இந்த பாவம் தவறு செய்யாதே என்று எச்சரித்தாரே, ஆனால் நான் மீறி செய்தேனே, அதனால் எனக்கு இப்படி நேரிட்டதே என்று நம்முடைய முடிவு காலத்தில் நாம் துக்கப்பட நேரிடும். அந்த வலியையும் வேதனையும் அனுபவிக்கும் பொழுது நாம் அனுபவித்த அந்த பாவத்தின் விளைவை நாம் சுமக்கும் பொழுது அந்த காரியங்கள் நம்மை துன்பப்படுத்தும். அது துன்பம் துயரம் என்று சொல்லி முடிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல. அதை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கர கொடுமையானதாய் இருக்கும். சரீரம் உருவழியும் என்றால் அதன் உருவமே கெட்டு போகுமா? அப்படி என்றால் இருக்கும் உருவம் மாறி போகும் அளவுக்கு அந்த உடல் பாதிக்கப்படும் என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்கும். மிகப்பெரிய நோய்கள், அது என்னவென்று மருத்துவர்களால் சொல்லக்கூட முடியாது. அப்படி பலவிதமான நோய்கள் ஒன்று சேர்ந்து வந்து அந்த சரீரத்தை அழித்து போடும். எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்தார்களோ அந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையின் முடிவின் காலத்தில், மரண காலத்தில் அவர்களை ஆண்டு கொள்ளும். அந்த சரீரத்தை படாத பாடுபடுத்தும். நீதானே எனக்கு செவி கொடுத்தாய், என் பேச்சை கேட்டு பாவம் செய்தாய் அல்லவா, அதனால் நான் உன்னை கொடுமைப்படுத்துவேன், உன்மேல் எனக்கு அதிகாரம் உண்டு என்று அந்த மனிதனை கொடுமைப்படுத்தும். இதை புரிந்து கொள்வோம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அன்றல்ல, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது, இனியும் நடக்கும். பாவத்தின் விளைவு மரணம். அந்த மரணமும் கொடுமையானதா இருக்கும். தயவு செய்து இச்சையான காரியங்களை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ்வோம். நம் சரீரத்தை காப்பாற்றிக் கொள்வோம். இந்த உலகத்தில் வாழும் வரை பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். இந்த வாழ்க்கையும் இன்பமாய் இருக்கும். பாவம் என்றும் நன்மையையும் இன்பத்தையும் தரவே தராது. அந்த இன்பம் என்று நாம் நினைப்பதுதானே தவிர அது இன்பம் அல்ல, சாபம். அதன் முடிவு கசப்பாய் இருக்கும். அது மிகவும் கொடுமைப்படுத்தும். கடைசியில் இந்த சரீரம் படப்போகும், அந்த பாவம் செய்த மனிதனின் சரீரம் படப்போகும் வேதனைகளுக்கு வேதனை அனுபவிக்காமல் மரணம் அடைய முடியாது, எந்த காரணத்திலும் முடியாது. கர்த்தர் கொடுக்கும் நியாய தீர்ப்பை பெற்ற பின்பே அந்த உயிர் வெளியே போகும். அது வரைக்கும் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். தயவு செய்து இப்படிப்பட்ட காரியத்தை விட்டு விலகுவோம். பாவத்துக்கு விலகி நம்மை காத்துக் கொள்வது நமக்கு நல்லது. அந்த கடைசி காலத்தில் அந்த மனிதன் புலம்புவான், நான் என் வாழ்நாளில் பாவம் செய்த போது என் போதகரின் சொல்லை வெறுத்தேன், பெரியோர்கள் சொன்ன கர்த்தருடைய பிள்ளைகள் சொன்ன வார்த்தைகளுக்கு நான் செவி கொடுக்கவில்லையே, நான் இப்படி செய்ததின் விளைவை இன்று அனுபவிக்கிறேனே, என்னால் தாங்க முடியவில்லையே என்று கதறுவான்.
சபைக்குள்ளும் சங்கத்திற்குள்ளும் எல்லாரிடத்திலும் நான் கெட்ட பெயர் எடுத்தேன். என் மேன்மை போனது, என் ஆயுள் குறைந்து போனது, என் சரீரமும் உருவழிகிறது, நான் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளானேனே என்று துடிக்க நேரிடும். கர்த்தர் நமக்கு தரும் ஆலோசனை என்ன? உன் கிணற்றில் இருக்கிற தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற தண்ணீரையும் நீ குடி, அதை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன என்றால், நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். தன்னுடைய ஒவ்வொரு மனிதனும் தன் மனைவியையும் தன் கணவரையும் நேசித்து ஒழுக்கமான கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து சந்தோஷமாய் வாழ்ந்து அவர்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். தங்கள் பிள்ளைகளை நேசிக்க வேண்டும். பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டும். எந்தவித பாவத்திற்கும் இடம் கொடாமல் பெற்றோர்கள் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். அப்பொழுது அந்த பிள்ளைகள் பார்க்கிற பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து அந்த பிள்ளைகளும் அந்த பரிசுத்த பாதையில் நடப்பார்கள். இது நிமித்தம் அந்த குடும்பமே, அந்த தலைமுறையே பரிசுத்தமாய் வாழும். இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். கர்த்தர் இதைதான் விரும்புகிறார். நம்முடைய ஊற்று கண், அதாவது தண்ணீர் ஊறுகிற, அதாவது துறவில் நாம் விவசாய நிலத்தில் தண்ணீர் ஊற்றை கண்டு அதை கிணறை தோண்டுவார்கள். அதில் தண்ணீர் வரும். அதை வைத்து விவசாய நிலங்கள் பயிரிடப்படும். அந்த தண்ணீர் இல்லை என்றால் எவ்வளவு நிலம் இருந்தாலும் பயிரிட்டு பலன் எடுக்க முடியாது. விவசாயத்திற்கு முதல் தண்ணீர் தேவை, கிணற்றின் ஊற்று தண்ணீர். அந்த ஊற்று தண்ணீரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். எந்த அளவுக்கு தண்ணீர் பெருகுகிறதோ விவசாயத்தில் அந்த அளவுக்கு செழிப்பு உண்டாகும். இப்படி கர்த்தர் அந்த ஊற்றை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். தண்ணீரின் ஊற்று ஆசீர்வதிக்கப்பட்டு அதிக தண்ணீர், நல்ல தண்ணீர் கிடைத்தது என்றால் அந்த நிலங்கள் முழுவதும் செழிப்பாகும். நிலங்கள் செழிப்பாய் வளரும் பொழுது, விளைச்சல் கொடுக்கும் பொழுது பணம் பெருகும். பணம் பெருகுவதனால் அந்த குடும்பம் செழிப்பாய் வாழும். பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோரும் சந்தோஷமாய் இருப்பார்கள். மேலும் மேலும் பல நிலங்கள் வாங்குவார்கள், பெரிய காரியங்களை செய்வார்கள், நற்காரியங்களை செய்வார்கள். இப்படி நடக்கும். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாவத்தை விட்டு விலகினால், கண்களின் இச்சை வேசித்தன பாவம். இந்த பாவம் இருக்கிற இடம், அதாவது வேசித்தன பாவத்தின் ஒரு அடையாளம் தான் கண்களின் இச்சை. இவையெல்லாம் ஒன்றுதான். இப்படிப்பட்ட பாவம் இருக்கிற இடத்தில் செல்வம் செழிக்காது, இருந்தாலும் போய்விடும், நிலைக்காது. ஆனால் இப்படிப்பட்ட பாவத்திற்கு விலகினவனுடைய மனிதன், இப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் எதிலும் நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று பரிசுத்தமாய் வாழ்கிற குடும்பத்தார் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் செல்வம் பெருகும். செல்வம் பெருகுவதற்கு இது முதல் காரணம். செல்வம் பெருகும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அது இருப்பது இன்னும் அதிக அதிகமாய் பெருகி கொண்டிருக்கும். அவர்கள் செழிப்புக்கு குறைவிருக்காது.
நம்முடைய ஊற்று கண் வாய்க்கால்கள், அதாவது தண்ணீர் நம்முடைய நிலத்திற்கெல்லாம் பாய்ந்து மீண்டும் வெளியில் செல்லுமாம். அந்த அளவுக்கு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தில் அவர்களுக்கு திருப்தி அளித்ததும் அல்லாமல் மற்றவர்களுக்கும் தானம் தர்மம் செய்யும்படியாக, பிறருக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சில பெரிய முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய ஊழியக்காரர்கள், மிகப்பெரிய ஊழியங்களின் வம்சத்தார், அந்த குடும்பத்தாரை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் செழிப்பாய் இருப்பார்கள். பலருக்கு தான தர்மம் செய்வார்கள், நற்காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். காரணம் என்ன? பரிசுத்தம். நீதிமான்களும் நீதிமான்களின் குடும்பமும் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இது கர்த்தர் தரும் ஆசீர்வாதம். அவர்கள் பரிசுத்தத்திற்கு கர்த்தர் கொடுக்கும் அன்பளிப்பு என்றும் சொல்லலாம். அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள், பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள், அவர்கள் பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழ்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் மேலும் மேலும் அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு போதும் என்று சொல்லும் அளவுக்கு வாழ்ந்து தேவையான ஐஸ்வர்யம் வந்து மீண்டும் பலருக்கும் உதவி செய்யும் நிலையில் இருப்பார்கள். அவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தம் உயர்த்தும், பாவம் உள்ளதையும் எடுத்துக்கொண்டு போய்விடும், அழித்து விடும். ஐஸ்வர்யமும் அழியும், சந்தோஷமும் அழியும், ஆரோக்கியமும் போகும். அக்னி கடலுக்கு தான் போய் சேர வேண்டும். அப்படிப்பட்ட பாவம் வேண்டாம். பரிசுத்தமாய் வாழ்வோம், கர்த்தரை தேடுவோம். நம்முடைய பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் இந்த பொல்லாத ஆவிக்கு இடம் கொடுக்காமல், வேசித்தன பாவத்திற்கு இடம் கொடுக்காமல் வாழ்கிறவர்கள், அவர்களுடைய உழைப்பை அவர்கள் சாப்பிடுவார்கள். அவர்கள் பிரயாசப்படும் பலன் அவர்களே அனுபவிக்க முடியும். அடுத்தவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள், அவர்களே அனுபவித்து பார்ப்பார்கள். சந்தோஷமும் செழிப்பும் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் தன்னுடைய இளவயதின் மனைவியோடு சந்தோஷமாயிரு. உன் மனைவியோடு நீ சந்தோஷமாய் சமாதானமாயிரு. உன் குடும்பத்தாரோடு சந்தோஷமாய் வாழ்ந்திரு. அந்நிய பெண்களை தேடி பாவம் செய்து அதனால் அழிந்து போகாமல் தன் குடும்பத்தை நேசித்து, தன் மனைவியை நேசித்து, தன் கணவரை நேசித்து, தன் பிள்ளைகளிடத்தில் அன்பு கூர்ந்து குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் நிலவி நிறைவாய் வாழலாம். ஒரு குறைவும் இல்லாமல். அந்நிய பெண்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அது பாவமாயிருக்கிறது, கர்த்தருக்கு அருவருப்பான செயலாயிருக்கிறது, உடன்படிக்கைக்கு விரோதமான செயலாயிருக்கிறது. கர்த்தர் இப்படி பரிசுத்தமாய் வாழ சொல்லுகிறார். அவனவன் தன் மனைவியை நேசிக்க வேண்டும், ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவரை நேசிக்க வேண்டும். அந்த அன்புதான் பரிசுத்தமானது. அப்படி சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. இப்படி இருக்க அவரவர் தன் மனைவியை நேசிக்க நேசிக்காமல் போவதென்ன? அது தேவையில்லாத அந்நியரை தேடி போக வேண்டிய அவசியம் அல்ல. தன் சொந்த மனைவியை அன்பு கூர்ந்து நேசித்து வாழ்வதே சிறந்தது.
ஏனென்றால் கர்த்தர் சகலத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார், சகலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நினைவு நமக்கு வர வேண்டும். என் மனைவிக்கு தெரியாது, என் குடும்பத்துக்கு தெரியாது, என் உறவினருக்கு தெரியாது, நான் தவறு செய்வேன், மற்ற பெண்களை தேடி போவேன் என்று பாவம் செய்ய தூண்டக்கூடாது. பாவம் செய்ய நினைவுகள் கூட வரக்கூடாது. ஏனென்றால் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். மனதின் நினைவுகளை எல்லாம் ஆராய்ந்து அறிகிறவர் கர்த்தர். நினைவுகளின் தோற்றத்தையே அவர் அறிவார். அப்படி இருக்க நாம் புரிந்து கொள்வோம், கர்த்தருக்கு மறைவானது எதுவும் இல்லை. தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார், அவர் ஒரு முறை பாவம் செய்தார், அதன் விளைவாக அவர் பாடின பாடல் இது. அதாவது, விடியற்காலத்து சட்டைகள் எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களில் நான் போய் தங்கினாலும் கர்த்தாவே அங்கேயும் நீர் இருக்கிறீர், உமது கரம் என்னை வந்து தொடுகிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருக்கு மறைவாய் நான் எங்கே ஓடி போவேன் என்றும் சொல்லுகிறார். அவர் கண்களுக்கு மறைவாக நாம் எந்த பாவத்தையும் என்றும் செய்ய முடியாது. அது நடக்கவே நடக்காது. நாம் எங்கு என்ன செய்தாலும், ஏன் நம் மனதில் நினைக்கும் பொழுதே அவர் அறிந்து கொள்வார். அப்படிப்பட்ட தகப்பன் அவர். இதையெல்லாம் வேத புத்தகத்தை படித்து பார்க்கும்போது தெரியும். யோசேப்பு ஐயாவின் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவம் செய்யும் நிலை வந்த பொழுது அவர் விலகி ஓடினார். அவர் வஸ்திரத்தை கூட, அவருடைய மேல் சட்டையை அவள் பிடித்து இழுத்தாள். அதை கூட தெளிவாக வேதம் பதிவு செய்திருக்கிறது. கர்த்தர் பார்க்காவிட்டால் இதை யார் பார்த்து எழுதியிருப்பார்? அங்கிருந்தது அவர்கள் இரண்டு பேர் மட்டுமே. பரலோகத்திலிருந்து கர்த்தர் பார்த்து சொன்னதினால்தான் பரிசுத்தவான்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படி இருக்க இதை புரிந்து கொள்வோம். மோசே ஐயா இதை எழுதினார், ஆனால் அதை பரிசுத்த ஆவியானவரே அதை வெளிப்படுத்தினார். ஏனென்றால் யோசேப்பு ஐயாவின் காலத்தில் மோசே ஐயாவே இல்லை. அவர் எப்படி இதை பார்த்து எழுதியிருக்க முடியும்? இதுதான் கர்த்தர் சகலத்தையும் அறிகிறார் என்பதற்கு அடையாளம். பொல்லாத வேசித்தன பாவத்திற்கு விலகி போவோம். கர்த்தருக்கு பயந்து அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு வாழ்வோம். நம்முடைய வழிகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. நம் வழிகளை அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். இவன் எந்த பாதையில் போகிறான், இவன் என்ன செய்கிறான் என்று எல்லாவற்றையும் கவனித்து எடை போட்டு பார்க்கிறார். துன்மார்க்கனை அவன் பா அவன் செய்யும் பாவங்களே அவனை கட்டி போடும். துன்மார்க்கனை அவன் அக்கிரமங்களே அவனை பிடித்து கொள்ளும். அவன் செய்யும் அக்கிரமத்தில் அவனே விழுவான். அவன் மற்றவர்களுக்கு செய்வதாய் நினைத்து கொண்டிருப்பான், ஆனால் அவனே அந்த பாவத்தில் விழுவான். அவன் செய்யும் அக்கிரமம் அவனையே விழுங்கி போடும். அவனுடைய பாவ கயிறுகளால் அவன் கட்டப்படுவான். அவன் பாவம் அவனை சுற்றி கொள்ளும். அவனே அந்த கட்டுக்குள் விழுந்து போவான். துன்மார்க்கனாய் வாழக்கூடாது.
கர்த்தருடைய புத்திமதியை கேளாததினால் கேட்காமல் வாழ்கிறவனே துன்மார்க்கன். அவன் மதியீனனாய் முட்டாளாய் வாழ்ந்ததினால் அவன் மதிகேடு அவனை அழித்து போடும். அதில் மதிமயங்கி அவன் பாவத்தில் விழுந்து அழிந்து போவான். இப்படியாக பாவத்திற்கு இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானமாய் இருப்போம். ஒரு சிறு உதாரணம், ஒரு கடையில் போய் ஒரு சிறு பொருளை விலை கொடுத்து வாங்கி ஒரு சாக்லேட் சாப்பிட்டால் அது இன்பமாய் இருக்கும். அதையே அதே கடையில் போய் அதை கடைக்காரருக்கு தெரியாமல் திருடி சாப்பிட்டால் அந்த பயம், அந்த தவிப்பு, திருடும் போது ஏற்படுகிற அந்த நடுக்கம், இவையெல்லாம் யோசித்து பார்த்தால் நிம்மதி இருக்காது. இப்படிதான் பாவம் என்பது செய்யும் பொழுதும் செய்த பின்பும் நாம் நிம்மதியை எடுத்து போடும். பரிசுத்தமும் அது சிறிய ஒரு காரிய நன்மை பெற்றாலும் கூட அது நிம்மதியா இருக்கும். பரிசுத்தம் பயம் தராது, நடுக்கம் தராது, குழப்பம் தராது. பரிசுத்தமாய் வாழ்வோம், நிம்மதியாய் வாழ்க்கையில் வாழ்வோம். ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டிய, சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து நிம்மதி. அந்த நிம்மதியை பெற்று வாழ்வோம். அது இல்லாத மனிதன் எவ்வளவு இருந்தாலும் ஏழைதானே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.